sivapuranam பார்க்க வந்த உங்களுக்கு நன்றி.
பனைக்கனவு திருவிழாவுக்கு வருகை தந்திருக்கும் மக்களை வருகை வருகை என வரவேற்கிறோம்.
செம்மையா இருக்குங்க.
இதுவும் பனை மட்டை. சாரோலைன்னு ஒரு ஸ்டால் இருக்கு நம்மளோட, அங்கே இந்த எல்லா ப்ராடக்ட்ஸ் இருக்கு.
இதெல்லாம் பனையால் செய்யப்பட்ட பொருட்கள். பனை ஓலையில் வந்து திருமண அழைப்புதல் இருக்குது. யாருக்கோ ஆக்சுவலாக பண்ணியிருக்காங்க போல இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு பண்ணணும்னா தாய் பனை. என்னது?
சிவப்பு மக்காசோளம்.
விதைகளா இது?
ரெண்டு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தால் எழுபது ரூபா ஆகுது. ரெண்டு பீஸ் கொரியர் சார்ஜோட சேர்த்து முந்நூற்றி எழுபது ரூபா ஆகுதுங்க. இந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் இருக்குது, உங்களுடைய அட்ரஸ் அனுப்பிச்சிட்டு லொக்கேஷன் போட்டு விட்ருங்க.
மணவழி தைலம்.
அதே போல் வந்து.
ப்ரோ ஃபில்டர் வந்து எட்டாயிரம் ரூபாச்சு. கேஜ் வந்து நாலாயிரம் ரூபாச்சு. சென்னை தான், சென்னை தான். சிவபுராணம்ன்ற சேனல் தான் என் பேர். என்ன நீங்கள் என்னமோ வாங்கிட்டு இருக்கீங்க?
முயல் ரத்தத்தினால் பண்ண ஹேர் ஆயில் அவனு வாங்க போகிறேன், உங்களுக்கு வேணும் ஷூரா?
முயல் ரத்தமா? வேண்டாம், ஷோர்.
இது வந்து இன்சுலின். இன்சுலின் இந்த சுகருக்கு ஊசி போடுறாங்கல்ல, அந்த தடை இது. இது வந்து வசம்பு, இது இது வந்து திப்பிலி, இது வந்து வெட்டி வேர், இது வந்து மாயன்கீரை. ஆமாம், மா இது மாயன்கீரை. இது வந்து பாடி ஹீட்டுக்காக. அடுத்தது வந்து வைப்ரேஷன் நல்லா வரும்.
லெமன் கிராஸ் பயங்கரமான ஒரு ஸ்மெல். ஆமாம், அது இப்போ நட்டு வச்சா வீடே கமக்குமா? அண்ணா இது என்ன?
வெண்டைக்காய் பெரட்டல்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஜாமுன் மாதிரி இருக்கும். இஞ்சி, எலுமிச்சை, உப்பு, நாட்டு சக்கரையில் ஊறி இருக்கும்.
ஓ
ஆமாம், இப்போ சாப்பிட்றது அவ்வளோ, அது ஒரு பத்து நிமிஷம்.
ஓ பத்து நிமிஷம்.
ஆ, ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும்.
கடையில் நோ ஆயில் நோ பாயில். ஓ அந்த அண்ணனா ரெடி ஆயிடுச்சுங்களா இது?
ஆல்ரெடி இது வந்து லைக் அந்த வெண்டைக்காவோட ஸ்லைமோட சிரப், அது அப்படியே ஜாகரியில் மிக்ஸ் ஆகிட்டு உங்களுக்கு ஸ்வீட்டாக இருக்கும். Beetroot and mix of nuts powder, poha powder இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்டஃப் மாதிரி.
எனக்கு வெண்டைக்காய்னாலே பிடிக்கும். அது எப்படி கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன். இவங்க வெரைட்டியாக வேறு ஒன்று பண்ணி கொடுக்குறாங்க.
நம்ம சாப்பிட்டே பார்க்கணும். நீ இஞ்சிலாம் போட்டு பயங்கரமாக இருக்கு.
அப்படியா?
பயங்கரமா இருக்கு. ஃபுட் vlogger நம்ம ஏன் இப்போ ஆகணும்னு தெரியல.
தப்பு இல்லையா, நம்ம எல்லா vlogger தான். இது வந்து நுங்கு சர்பத்து.
விழுப்புரம்.
கடிகாரம் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, ரியலான கடிகாரம் இது. பின்னாடி செல்லு போட்டால் உண்மையாக ஓடும். நல்லா இருக்கு.
இது வந்து எதுக்கு?
வாலண்டியர் சரி, ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணலான்னு.
யூஸ்வலாக இப்போ கல் இருக்கும்போது ஏறி இறக்குவாங்க. இதெல்லாம் நிறைய என்னென்னமோ டிவைஸ்லாம் இருக்குது.
இல்லை, இது ஆக்சுவலாக அங்கேயே நிக் அது மேலே நிற்கிற மாதிரி வச்சிருக்காங்க. நானும் இப்போ தான் பார்க்குறேன்.
இப்போ தான் நீங்களும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க ஓகே.
டைம் இந்த டைம்.
ஆ, ஆர்கானிக்குங்களா?
தங்கச்சம்பா அரிசி இருக்குது, ஜீரக சம்பா, பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி. அடுத்து பாரம்பரிய முறையில் புட்டு தூரை, புட்டு செய்கிறது.
ஆஹா,
பாரம்பரிய முறையில் உள்ளது.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. யாருக்கும் இல்லைன்றது யாருக்கும் கிடையாது. எல்லாருக்குமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு நிகழ்ச்சி இதுவாக இருக்கும்.
டக்குன்னு மைக்கு நிட்டுறீங்க, பைக்கு
கொத்தவரங்க வந்திருக்கு.
கொத்தவரம்
கொத்தவரங்க வந்திருக்கு, மோர் வந்திருக்கு.
கல்லுக்கு தான் கொஞ்சம் இடம் வச்சிருக்கேன்.
செம்ம அழகா இருக்கு இந்த பூச்செண்டு. அத்திப்பழம். எப்படியா இருக்கு திருவிழா?
பயங்கரமா இருக்கு. இதுல செம மாட்டுனானா அந்த வெதர் தான்.
வெதர் தான் கரெக்ட்.
மூணு வருஷம் இப்படி இல்லையா? கண்டிப்பா இந்த வருஷம் தான் இப்படி இருக்கான். ஸோ இந்த வெதர் வந்து இந்த பனை ஓலை திருவிழாவுக்கு நமக்கு ஒரு நல்ல மெமரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, மழை பெய்யல, ஆனா வெயில் சுத்தமா அடிக்கல. காலை மணி ஒன்பது இருபத்தி ஒன்பது. ஆனா சுத்தி அதாவது இந்த இடத்துல நின்று ஒரு த்ரீ சிக்ஸ்டி பனைமரம் ஃபுல்லா இருக்கு பாருங்க. இந்த பக்கம் ஸ்டேஜ், அதை விட்டுடலாம். மற்றபடி எல்லா இடத்துலையுமே வந்து அழகா பனை ஓலை, பனை மரங்கள் இருக்கு. உங்களை தான் தேடிக்கொண்டிருந்தேன் நான். எங்க என்ன காணோம் அப்படின்னு.
இப்பதான் வேலை முடிச்சேன். கல்வி எமது உணவு, கல்வி எமது உணவு, கல்வி எமது உரிமை, கல்வி எமது உரிமை.
கள்ளி எமது உணவு.
கள்ளியமது உரிமை, கள்ளியமது உணவு, கள்ளியமது உரிமை. தமிழ்நாட்டுல தான் இருக்கோம், tamil பாட்டுல தான் வளர்ந்தோம், பனை காட்டுல தான் பொழைச்சோம், பனை மரத்தை காப்பாத்த நினைச்சோம். கள்ளியமது உணவு, கள்ளியமது உரிமை, கள்ளியமது உணவு, கள்ளியமது உரிமை.
நான் தான் ஜஸ்ட் மிஸ் வரைக்கும் போயிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஒன்று கூடுவோம் என்று காட்டுவோம். It's beautiful ஒத்தேடி பாதை. பட் அதை தாண்டி அங்கே தூரத்தில் எனக்கு அந்த ஃப்ரேம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அங்கே போய் அங்கே என்னமோ இருக்குது. இட்ஸ் கோழி பண்ணை.
இது ஃபுல்லாக பாய்லர் தானே? பாய்லர் கோழி தானே?
இந்த ரெட்டு கலரில் இருக்கிறது என்னது? ஆ, தீனிக்கும் தண்ணிக்குமா? ஓ ஓகே. ஓ ஆமாம், இதோ இங்கே சாப்பிடுது.
முட்டை கலெக்ட் பண்ணுறதுலாம் போடாதா?
முட்டையே போடாதா? எந்த கோழியுமே போடாதா? ஏன் எல்லாமே ஆண் கோழியா? ஆ
இதோட ஃபுல் சைக்கிள் வந்து நாற்பது நாள். அப்போ
ஆ கூட்டம் இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது content கொடுக்குறவங்க கம்மியாக இருக்காங்க, எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அதெல்லாம் நல்ல பூசணிக்காய் தான்.
உங்களுக்கு பண்ணுறது அப்படியா?
இங்க லோடு போட்டு இன்னும் மீதி இருக்கும்.
ஜோஷா கொஞ்சம் தண்ணிடா.
ஜோஸ்வா நீதானா? நன்றி.
எந்த ஸ்டாண்டர்ட் நீங்க? சிக்ஸ்த்து. சிக்ஸ்த்தா? ஃபிஃப்த்ல இருந்து சிக்ஸ்த்தா இப்போ? இல்ல இல்ல, சிக்ஸ்த்து முடிச்சு செவன்த் போறீங்களா? ரெண்டு திருவிழா வரும்.
மதிக்கல.
Jimmy Jimmy Jimmy.
ஏய் ஜிம்மி.
sivapuranam பார்த்த உங்களுக்கு நன்றி.